Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
senthil balaji அவர்களுடைய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டு வந்தது. பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையை நோக்கி கேட்டதை நம்ம பார்த்தோம். இந்த வழக்கை ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கு ஆகஸ்ட் 5ஆம் தேதி வர இருக்குது இல்லையா, எப்படி போகும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அண்ணன் திரு senthil balaji அவர்களை இன்னும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது அமலாக்கத்துறை. 4 மாதங்களாக வாய்தாக்களை மட்டுமே வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது இந்த வெக்கேஷனில் வந்து சுப்ரீம் கோர்ட் வெக்கேஷனில் வந்து உள்ளே வைக்கணும்னு நினச்சாங்க, வச்சாங்க. இது 10வது வாய்தா இன்றைக்கி வாங்கியிருக்கிறது. இது வந்து அமலாக்கத்துறையா இல்லை வாய்தா வாங்கும் துறையான்னு தெரியல நமக்கு. என்ன பெயிலில் வந்துட்டால் என்னதான் ஆகிடும்? முக்கியமான கேள்விகளை கேட்டார் நீதியரசர், பதில் சொல்ல முடியலையே. நான் இல்லை, அவர் ஆர்கியூ பண்ணும்போது நான் இல்லை, அப்போ ஜூனியர் வக்கீலுங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வாதாடாமல் நேற்று வந்து வாய்தா வாங்கி சென்றது பாஜக அரசினுடைய வழக்கறிஞர். இன்றைக்கி வந்து திருப்பி நடத்த முடியாதுன்னு சொல்லி 5ஆம் தேதி வாய்தா கேட்டுட்டு போயிருக்காரு. senthil balaji அவர்கள் ஜாமீனில் வெளிவருவது உறுதி. இதை எவ்வளோ நாள் தள்ளி போட முடியுமோ அந்த வேலையைத்தான் பாஜக செய்து கொண்டிருக்கிறது.
இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு போதுமான ஆதாரம் இல்லைன்னு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. ஆனால் senthil balaji அவர்களுக்கு தொடர்ந்து இழுத்தடிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா?
வேண்டுமென்றே வாய்தா வாங்குறாங்க சார். இந்தியாவுடைய மூத்த வழக்கறிஞர், தலைமை வழக்கறிஞர், சொலிசிட்டர் ஜெனரல், பாஜகவுடைய வழக்கறிஞர் என்ன பண்ணுறாரு? போய் டைம் தானே வாங்கிட்டு இருக்காரு, நடத்த மாட்டுறாரு. பெயில் என்ன எவ்வளோ நேரம், அரை மணி நேரம் பேசலாமா அந்த கேஸில்? என்னவோ பெரிய ஊரத்தில் இல்லாத குற்றத்தை செய்து விட்டது போல சித்தரித்து கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க காழ்ப்புணர்ச்சி, வேற எதுவுமே இல்லை.
ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்கும். அவங்க வந்து வாய்தா வாங்காமல் நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக ஜாமீன் கிடைக்கும்.
பட்ஜெட்டில் பாரபட்சம் காட்டுறாங்கன்னு சொல்லி தமிழக முதல்வர் mkstalin உட்பட 9 முதலமைச்சர்கள் அந்த நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறாங்க. திமுக சார்பில் 27ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு, எதையுமே கேட்டால் தான் கிடைக்கும். இந்த புறக்கணிப்பு மூலமாக வந்து முதல்வர் mkstalin 2 வருஷமா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகலை, இப்பவும் பிரதமருடைய ஆட்சி குறித்து விமர்சனம் பண்ணி போகாமல் இருக்கிறாரு, தமிழக மக்களை வந்து ஒரு நாடகத்தை போட்டு ஏமாற்றாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
மோடி கிட்ட வந்து தட்டை வச்சுட்டு பிச்சை கேட்கணுமா? இல்லை, என்ன சொல்ல வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள்? இது நம்முடைய உரிமை, அதை கொடுப்பது மாநிலங்களுக்கு என்ன தேவை என்று கொடுப்பது அவர்களுடைய கடமை. நம்ம வந்து சும்மா கேட்கல, தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணம் அங்கே போகுது. இது என்ன மோடி அவர்கள்கிட்ட போய் ஐயா கொடுங்கய்யா, தமிழ்நாட்டுக்கு போடுங்கய்யா, பிச்சை போடுங்க என்ன போட்டுருவார் அவரு?
இது என்ன ஜனநாயக ரீதியிலாக இருக்கக்கூடிய அமைப்புகளா, இல்லை அவருடைய சொந்த அபிலாஷைகளுக்காக இந்த நீ உனக்கு எனக்கு ஆட்சி பொறுப்பு உன்னால வருதா நீ வச்சுக்கோ, உன்னால எனக்கு ஆட்சி கவலாம இருக்குமா இந்தா நீ வச்சுக்கோன்னு சொல்லக்கூடிய கொடுக்கல் வாங்கலா இது? நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய அடிப்படை கூட என்னன்னு தெரியாம, ஜனநாயக மாண்பு என்னன்னு புரியாம, மாநிலங்களுடைய உரிமைகள் என்னவென்று தெரியாமல் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்களே, இவர்களையெல்லாம் என்னவென்று சொல்வது? எப்படி இவர்களுக்குடைய அரசியல் புரிதல் என்னவாக இருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியல. இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்றும் தெரியவில்லை. இவங்களெல்லாம் வந்து ஒரு கட்சிக்கு தலைவர்கள். ஏன் இத்தனை தூரமாய் கேட்டிருக்கோமே, பிரதமரை வந்து வைத்துக்கொண்டே மேடையில் கேட்டோமே, எத்தனை முறை அறிக்கைகள் கொடுத்திருக்கிறோம், எத்தனை முறை வந்து சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு வந்து நிதி உதவி கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு இப்போ அந்த நிதி உதவியை நிறுத்தி வைத்திருக்கிறதே ஒன்றிய அரசு என்று பல முறை பேசியிருக்கிறோமே, அதெல்லாம் அவங்க காது கேட்காதா? ஏன் தமிழ்நாட்டுடைய பாஜகவுடைய தலைவர் தானே திரு அண்ணாமலை அவர்கள், தமிழ்நாட்டு நலனுக்காக கேட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? இது வந்து திமுகவால் செய்ய முடியல, நான் செய்து காமிச்சுட்டேன், பாஜகவிற்கு தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருக்கிறது, நான் வந்து மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பணம் வாங்கி கொடுத்துட்டேன்னு சொல்ல சொல்லுங்க, செய்ய முடியுமா அவரால்?
இல்லை, ஒரே மோதல் போக்கை கடைப்பிடிச்சா எப்படி ஒரு நிதி கிடைக்கும்? ஒரு இணக்கமாக இருக்கணும்னு சொல்கிறார் அண்ணாமலை.
இல்லை, இதுக்கு முன்னாடி அதிமுக இணக்கமா இருந்துச்சு, என்ன நிதியை கொடுத்து கிழித்தார்கள்? தமிழ்நாட்டில் என்ன தேனும் பாலும் ஓடிச்சா? அப்போ இதே தானே. ஒக்கி புயலுக்கு யாரு கடிதம் எழுதினா? அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்த இப்போதைய தமிழ்நாட்டு முதல்வர் தான் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கவில்லை என்று கடிதம் எழுதினார். இணக்கமாக இருந்தாலும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறது பாஜக. நாங்கள் வந்து திமுக போல மோதல் போக்கை கடைபிடிக்க மாட்டோம், பாஜகவோடு இணக்கமாக இருந்தால்தான் தமிழ்நாட்டிற்கு நன்மைகள் விளையினாங்களே, என்ன நன்மை விளைஞ்சதுன்னு கேட்கிறோம்.
புறக்கணிச்சா எப்படி நம்மளுடைய தேவைகள் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாரு.
ஐயா, கூட்டத்துக்கு முதல்வர் போகாமல் இருப்பது என்பது அவருடைய எதிர்ப்பை காட்டுவது. இங்கிருந்து எல்லாருக்கும் தெரியும், எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட் தான். ஏதோ முதல்வர் மட்டும்தான் போய் டிரான்சாக்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு இல்லை, நிதி ஆயோகத்துக்கு தெரியும் தமிழ்நாட்டில இருந்து என்ன இருக்கு, தமிழ்நாட்டில் பியூரோக்ரஸின்னு ஒன்று இருக்கு, அவங்க நிதி ஆயோகோட தொடர்புல தான் இருக்காங்க. இல்லை, இது என்ன வகையான சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது இவர்கள் இப்படி பேசுவது? அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே வந்து அரசியல்னா என்னன்னு தெரியாது. இவங்க தான் ஏதோ வானத்திலிருந்து குதித்த தேவ தூதர்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்கு வந்து எப்படி அரசியல் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய தேவ தூதர்கள் போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
அன்புமணி சொல்கிறாரு, பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேர் நீங்கள் வரலங்கிறீங்க. நீங்கள் ஒரு 25 எம்பி கொடுத்துருந்தீங்கன்னா என்டிஏ கூட்டணிக்கு தமிழ்நாடுங்கிற பேரும் வந்திருக்கும், நீங்கள் கேட்டதும் வந்திருக்கும், நீங்கள் கேட்காததும் வந்திருக்கும் அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இல்லை, அவர் பாவம் எந்த வகையான மனநிலையில் அவர் இருக்கிறார் என்று நமக்கு தெரியவில்லை. இன்று வந்து மருத்துவர் ஐயாவுடைய பிறந்த நாள். தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து மருத்துவர் ஐயாருக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. மருத்துவர் ஐயாவுடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவரை வந்து நம்ம வாழ்த்தி வணங்குகிறோம். ஆனாலும் இவர் சின்ன மருத்துவர் இப்படிப்பட்ட அபத்தமான கருத்துக்களை பேசலாமா?
ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கையுமே வந்து பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே இல்லைன்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
எக்ஸாக்ட்லி அதை தான் சொல்ல வரேன் நான். இப்போது தைலாபுரம் தோட்டம் இருக்குது, அங்கே இருக்கவங்க திமுக ஓட்டு போட்டாங்களா 2021? ஸோ தைலாபுரம் தோட்டத்திற்கு செல்லக்கூடிய எந்த சாலைகளையுமே செப்பனிடக்கூடாது, அங்கு இருக்கக்கூடிய எந்த தெருவு விளக்குகளையுமே வந்து புதுப்பிக்கக்கூடாது, அப்படியே விட்டுடணும், ஏன்னா அவங்க எங்கே திமுகவுக்கு ஓட்டு போடலையே அப்படின்னு கேட்டால் அது எவ்வளவு அபத்தமாக இருக்குமோ, அற்பத்தனமாக இருக்குமோ, அப்படித்தான் இருக்கிறது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய அந்த பேச்சு. உங்களுக்கு வந்து தேர்தல் அரசியலில் ஜெயிக்க முடியலன்னா அதற்கு என்ன காரணமோ அதை கண்டுபிடிங்க. அதுக்கு போய் இப்படி வந்து மக்களை வஞ்சிப்பது போல, மக்களை பழிப்பது போல, மக்களுடைய முடிவை பழிப்பது போல பேசக்கூடாது. ஜனநாயகத்தில் மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மக்களுடைய முடிவை தலைவணங்கி ஏற்றுக்கொள்வது. இனி 25 சீட்டு கொடுத்தா நான் செஞ்சிருவேன், கிழிச்சிருவேன்னு பேசுறது வந்து எப்படி என்று நமக்கு தெரியவில்லை. அதை எப்படி எடுத்துக்கொள்வது? இவர்களுடைய அந்த இயலாமையை, இவர்களுடைய ஆற்றாமையை இப்படி பேசி தீர்த்து கொள்கிறார்களோ என்ற அந்த எண்ணம் தான் நம்மிடையே மேலோங்குகிறது.
இல்லை, இதற்கெல்லாம் ஒரு தீர்வு உண்டு அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு கருத்து வச்சிருக்கிறாரு. வரக்கூடிய 2026 தேர்தலில் பாஜக தலைமையில் என்டிஏ தலைமையிலான ஆட்சி தமிழகத்தில் அமையும், அமைந்த பிறகு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா இப்போ அதிமுக ஒன்றிணைய வாய்ப்பு இல்லை, அதனால் என்டிஏ தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகு எல்லாமே ஒரு மாற்றம் வருங்கிறார்.
அது செல்வி ஜெயலலிதா பாணியில் தான் பதில் சொல்லணும். கற்பனை காண்பதுக்கு எல்லோருக்குமே உரிமை இருக்கிறது. அவர் கற்பனை கண்டு கொண்டிருக்கிறார். அவர் கற்பனையை கண்டுகொண்டே இருக்க வேண்டியது தான், கனவு கண்டுகொண்டே இருக்க வேண்டியது தான். இது கற்பனையில் கூட நடக்காத விஷயமானா. ஸோ அவருடைய பேச்சுக்களை வந்து நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கூட்டணி ஒரு வலுவாக இருக்குன்னு தானே சொல்கிறாங்க. இப்போ பாஜக திமுகவையும் விமர்சிக்கிறார், அதிமுகவையும் விமர்சிக்கிறார் அண்ணாமலை, பாமக கூட இருக்குது, டிடிவி தினகரன் இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு, ஜிகே வாசன் இருக்கிறாரு, பல்வேறு கட்சிகள் இருந்தனால ஒரு மாற்றம் வரும்னு சொல்கிறாரு.
இப்போ 2024 தேர்தலில் என்ன மாற்றம் வந்து கிழித்தது? இதே கூட்டணி தான் அப்பயும் இருந்துச்சு. மக்கள் வந்து டோட்டலாக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இவங்களை. இவர்களுடைய சித்தாந்தங்களோ இவர்களோ வந்து தமிழ்நாட்டிற்காக எதையுமே செய்ய மாட்டார்கள் அப்படின்ற அந்த புரிதல் தமிழ்நாட்டு மக்களிடையே நன்றாக இருக்கிறது. திருப்பியும் இதை தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இந்தியாவிலேயே கட்சிகள் இருக்குது, மாநில கட்சிகள் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளில் தமிழ்நாட்டு நலனை பற்றி அக்கறையே படாத கட்சி, தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சி ஒரே கட்சி எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாஜக தான். அவர்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவர்களுடைய ஒரே நோக்கம் வந்து டெல்லி தலைமையை எப்படியாவது குட் ஹியூமரில் வச்சுருக்கணும். அவர்கள் சொல்வது வேத வாக்கு, அது வந்து இங்கே தப்பாக இருக்குது சரியாக இருக்குது என்பதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் அவர்களை வந்து தமிழ்நாட்டிற்கு எதிரான விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதை வந்து அவர்கள் சொல்வதை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவது நீட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த மெட்ரோ ரயிலுக்கு வந்து பணம் வரல, இதை பற்றி பேச மாட்டாரே, ஏன் இதை பற்றி பேசணும்ல? இதை பற்றி பேசியிருந்தாருன்னா தமிழ்நாட்டு மக்கள் வந்து இவர் தமிழ்நாட்டுக்காக, இவர் தமிழ்நாட்டு பாஜகவுடைய தலைவர் தானே, தமிழ்நாட்டிற்காக வாதாடக்கூடியவர், தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக போராடக்கூடியவர்னு சொல்லலாம். அதுபோல் எந்த விஷயங்களுமே இல்லையே.
இப்போ திமுகவுடைய போராட்டம் 27ஆம் தேதி இருக்குது. இப்போ எடப்பாடி சொல்கிறாரு, 2019லேருந்து இப்போது வரைக்கும் அந்த 40 எம்பி 39 எம்பி வச்சு திமுக என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, எல்லாமே வேஸ்ட் அப்படிங்கிறாரு. இன்னொரு புறத்தில் வந்து இப்போ மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே நீங்கள் உள்ளே வர முடியாதுங்கிறாரு. மம்தா பானர்ஜி ஒரு ஆக்ரோஷமான அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் தமிழக முதல்வர் அது போல் ஒரு ஆக்ரோஷமான அரசியல் பண்ணலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அது எப்படி பார்க்குறது?
என்ன ஆக்ரோஷமான அரசியல்? ஒவ்வொரு லீடருக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். அதை வந்து எப்படி நாம் வந்து குறைத்து திரு எடப்பாடி பழனிசாமி என்ன விதமான ஆக்ரோஷமான அரசியலையோ இல்லை பாஜகவிற்கு எதிராக எந்த விதமான நிலைப்பாடையோ எடுத்திருக்காரா எப்பயாவது? எப்பயும் மயிலிறகால வருடி கொண்டு தானே இருக்கிறார்கள் பாஜகவை பார்த்து. இப்போது 40 எம்பிக்கள் என்ன செய்தார்கள்னு சொல்லி கேட்குறாங்க.
2019லேருந்து எந்த பேடும் இல்லை.
அதுதான் சொல்கிறேன், 40 எம்பிக்கள் என்ன செய்தார்கள் என்பதை வந்து இந்தியா அறியும். இன்றைக்கி வந்து பாஜக 240 தொகுதிகளிலே நிற்கிறது. அவர்களால் பெரும்பான்மையை பெற முடியவில்லை, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்ற முடியவில்லை அப்படின்னா அதற்கு திமுக முக்கியமான காரணம். 400 எம்பிக்களை கொடுங்க, நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுகிறோம், அது செய்கிறோம், இடஒதுக்கீட்டை ரீவிசிட் பண்ணுவோம், அப்படி இப்படின்னு சொல்லி பேசி கொண்டிருந்தார்கள். இப்போ யாரையா பேச சொல்லுங்களா? அப்படி இந்தியாவுடைய ஜனநாயகம் இன்று காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கியமான காரணம் திமுக. பாஜக கொண்டு வந்த எல்லா மக்கள் விரோத சட்டங்களையும் எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே இயக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். மற்ற கட்சிகள் கூட சில விஷயங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க, சில விஷயங்களில் வந்து பாஜகவிற்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். ஆனால் எதிலுமே சிறிது கூட சமரசமே செய்து கொள்ளாமல் கொள்கை அரசியலை மட்டுமே முன்னெடுத்த ஒரே இயக்கம் திமுக தான். இன்னைக்கு என்று திமுகவுடைய கொள்கை முழக்கமோ அதுதானே இன்னைக்கு இந்தியா முழுக்க எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இதற்காகத்தானே அந்த 40 எம்பிக்களும் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு கலெக்டிவ் கான்சியன்ஸ் கிரியேட் ஆயிருக்குன்னா அதற்கு காரணம் திமுக. இதை பற்றி அவர்களுக்கு தெரியும். ஆனால் இதை பற்றியெல்லாம் பேச மாட்டாங்க. பேசினா திமுகவுக்கு வந்து பாராட்டு பத்திரம் வாசிக்க வேண்டியிருக்குமே என்ற ஒரே காரணத்தினால என்ன செய்தார்கள் என்ன செய்தார்கள்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்முடைய ஜனநாயக தேர்தல் அரசியல் எப்படி செயல்படும், பாராளுமன்ற அரசியல் எப்படி செயல்படும் என்பதை அறியாதவர்கள் தான் இப்படி பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.